கொழும்பிலே மஹிந்த ராஜபக்சனுடைய பேரில் ஒரு வீடு இருந்திருக்கிறது. ஆனால் அந்த வீட்டில் மஹிந்த ராஜபக்ச வசித்தாரா என்று கேட்டால் இல்லை. காலி முகத்திடலில் இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது அரைக்குறை ஆடையுடன் ஒருவர் அடித்து மாமா ஹாஸ்பிட்டல் கெடியாண்டகோ என்ற ஒருவர் கூச்சல் குழப்பம் போட்டார் தெரியுமா? அவர் வசித்து வந்ததும் இந்த வீட்டில் தான். நாமல் குமரா, நாமல் ராஜபக்சவின் பிறந்த நாளுக்கு 6,66,000 ரூபாய் மக்கள் பணம் செலவு செய்யப்பட்டிருக்கின்றது. நாட்டு மக்கள் செலுத்துகின்ற வரிப்பணத்தை எப்படி தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்க முடியும் இந்த அரசாங்கம் என்று கேள்வி எழுப்பினார். ஆனால் நாமல் ராஜபக்சவின் பிறந்த நாளுக்கு மக்கள் பணம் எப்படி செலவு செய்யப்பட்டது? நான் கேட்கின்றேன் கேள்வி, மக்கள் கேட்கின்றார்கள் கேள்வி. இந்த சோசியல் மீடியாவில் இந்த கேள்வி கேட்கப்படுகின்றது. இவர்களுக்கு புண்ணியம் தேடிக் கொள்வதற்கு மக்கள் பணத்தை பயன்படுத்தியிருக்கிறார்கள். இது அநியாயம், அக்கிரமம். ராஜபக்ச இதை பார்த்து கொண்டிருந்தால் පුළුවන් නම් මේකට පිළිතුරු දෙන්න. අපේ සල්ලි, ජනතාවගේ සල්ලි.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.
lankasri நேர்களுக்கு வணக்கம். இன்று நவம்பர் மாதம் 16ஆம் தேதி 2025. இன்றைய நாளில் Top Stories என்ன என்பது குறித்து நாங்கள் இன்றைய இந்த காணொலியில் பார்க்கலாம். அந்த வகையில் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் பதிவான ஒரு சில முக்கியமான விடயங்களை தான் இன்றைய Top Stories நிகழ்ச்சியினூடாக நாங்கள் பேச போகின்றோம். அதாவது நேற்று மூன்று அமைச்சர்கள், அரசாங்கத்தின் அமைச்சர்கள் மூன்று பேரும் மூன்று விதமான முக்கியமான தகவல்களை வெளிப்படுத்தி இருந்தார்கள். அது கடந்த கால ஆட்சிகளின் போது ஜனாதிபதி நிதியமாக இருக்கலாம், ஏனைய விதங்களிலாக இருக்கலாம், செய்யப்பட்ட செலவுகள், அந்த செலவுகள் சென்ற தொகை சம்பந்தமான விவரங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றது நேற்றைய தினம் அமைச்சர்களால். குறிப்பாக வியத்புர வீடமைப்பு திட்டம், இது பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களுக்கான ஒரு வீடமைப்பு திட்டமாக ராஜபக்சர்களுடைய ஆட்சி காலத்திலே கட்டப்பட்ட ஆரம்பிக்கப்பட்ட ஒரு வீட்டு திட்டம். இதில் 101 வீடுகள் கட்டப்பட்டிருக்கின்றது. இதில் இடம்பெற்றிருக்கின்ற ஊழல்கள் என்ன, அது சம்பந்தமாகவும் நாங்கள் பார்க்கலாம். அந்த வகையில் அந்த விடயத்தினை வெளிப்படுத்தியவர் தான் அமைச்சர் வசந்த சமரசிங்க. அதே போல் அடுத்ததாக ஜனாதிபதி நிதியத்திலிருந்து கடந்த காலங்களில் செய்யப்பட்ட செலவுகள், அதாவது பாரிய தொகைகள் நாங்கள் என்று நினைக்கலாம், ஆனால் சிறு சிறு தொகைகள் எப்படியான செலவுகள் செய்யப்பட்டிருக்கின்றது என்பது குறித்து நேற்றைய தினம் அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார நேற்றைய தினம் பாராளுமன்றத்திலே வெளிப்படுத்தியிருந்தார். அதை நாங்கள் பார்க்கலாம். அதே போல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோரின் வெளிநாட்டு விஜயங்களுக்காக Ranil Wickremesinghe 2022ஆம் ஆண்டிலிருந்து 2024ஆம் ஆண்டு வரையும், அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி 2024 தொடக்கம் 2025 இந்த வருட ஒரு காலப்பகுதிக்குள் வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கின்றார்கள். இந்த வெளிநாடுகளுக்கு சென்ற செலவுகள் விவரம் குறித்தும் நேற்றைய தினம் பாராளுமன்றத்திலே பெரிதாக பேசப்பட்டது. அந்த விடயத்தினை அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ வெளிப்படுத்தியிருந்தார். ஆகவே இதை மூன்றையும் நாங்கள் பார்க்கலாம். பார்ப்பதற்கு முன்பாக ஒரு விடயத்தை நாங்கள் பேசியாக வேண்டும். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு அரசாங்கத்திலிருந்து 200 ரூபாயும் கம்பெனிகளிடமிருந்து 200 ரூபாயும் அதிகரித்து மொத்தமாக 400 ரூபாய் அதிகரிப்பு இந்த பட்ஜெட்டிலே செய்யப்பட்டிருந்தது. இது மலையக மக்களால் பெரும்பாலும் வரவேற்கப்பட்டது. அவர்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். பல குரல் பதிவுகள், வாய்ஸ் கட்ஸ் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுடைய இந்த சம்பள அதிகரிப்பு குறித்து அவர்களுடைய கருத்து என்ன என்பது குறிப்பாக நாங்கள் பார்த்து வந்தோம் கடந்த ஒரு சில நாட்களாக. ஆனால் எதிர்த்தரப்பில் இருக்கவர்களுக்கு எதிராக இப்பொழுது அந்த மக்கள், மலையக மக்கள் தேங்காய் உடைத்து சாபமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், அரசாங்கத்திலிருந்து 200 ரூபாய் அதிகரித்திருக்கின்றதை எதிர்த்தரப்பினர் கடந்த நாட்களாக எதிர்த்து வந்ததை எங்களுக்கு அவதானிக்கூடியதாக இருந்தது. அது எப்படி அரசாங்கம் எப்படி தனியார் கம்பெனிகளுக்கு கீழே இருக்கின்ற தொழிலாளர்களுக்கு 200 ரூபாய் வழங்கும் என்று கேள்வி எழுப்பினார்கள், விமர்சனத்திற்கு உட்படுத்தினார்கள். ஒரு சில அமைச்சர்கள் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கும் செல்வதற்கு தயாராகி இருந்தார்கள், இது சம்பந்தமாக விசாரிக்கப்பட வேண்டும் என்று. ஆகவே இப்படி இருந்த எதிர்க்கட்சியினர் பட்ஜெட் இரண்டாம் வாசிப்பு வரவு செலவு திட்டம் அதற்கான வாக்கெடுப்பின் போது எதிர்த்தரப்பில் இருந்த மனோ கணேசன், ஜீவன் தொண்டமான், திகாம்பரம் ஆகியோர் ஆதரவினை தெரிவித்திருக்கின்றார்கள். ஆம், ரைட், நாங்கள் ஒப்புக்கொள்கின்றோம், இது நல்ல திட்டம் தான், நாங்கள் எங்களுடைய ஆதரவை வழங்குகின்றோம், இதை ஜனவரியிலிருந்து நீங்கள் அமுல்படுத்துங்கள் என்று தெரிவித்திருக்கின்றார். அதே போல எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச அன்றைய தினம் ஒரு காணொலியை வெளியிட்டு, ரைட், அரசாங்கத்திலிருந்து 200 ரூபாய் அதிகரித்திருப்பது நல்ல விடயம், இதை நாங்கள் வரவேற்கின்றோம், ஜனவரி மாதம் முதல் இதை அமுல்படுத்துங்கள், இதற்கு எங்களிடமிருந்து எந்த விதமான எதிர்ப்பும் இல்லை என்று தெரிவித்திருக்கின்றார். இப்படி இறுதி நாள், அதாவது வாக்கெடுப்பு இடம்பெற்ற நாளிலே இவர்கள் மனம் மாறி அவர்களுடைய அந்த ஒத்துழைப்பை இவ்வாறு வழங்கியிருந்தார்கள். ஆனால் பாருங்கள், சொல்லப்பட்ட விடயம், நாமல் ராஜபக்ச அந்த கருத்திலிருந்து மாறுபடவில்லை. அவர் என்ன சொன்னார்? ஆரம்பத்திலே சொன்னது, அரசாங்க பணம், வரிப்பணம், நாட்டு மக்களிடமிருந்து பெறப்படுகின்ற பணம் எப்படி பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு இந்த அரசாங்கம் செலவு செய்யும், அது முடியாத காரியம் என்று சவாலுக்கு உட்படுத்தினார். மீண்டும் ஒரு சில தினங்கள் கழித்து ஒரு விகாரைக்கு சென்று வந்த போது வாய்ஸ் கட் கொடுத்த போது அவர் அன்றும் அவரும் மனம் மாறிவிட்டார்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 200 ரூபாய் அதிகரித்து கொடுப்பதில் எங்களுக்கு எந்த விதமான எதிர்ப்பும் இல்லை என்று அவர் பெல்ட்டி அடித்து விட்டார். இப்படித்தான் ஒரு நாள் ஒன்றை சொல்வார்கள், ஒரு 2-3 நாட்கள் கழித்து பல்ட்டி அடித்து வருவார்கள். இந்த பல்ட்டி அடிப்பது தான் எதிர்த்தரப்பின் வேலையாக இருக்கின்றது இன்று. ஆகவே இப்போ கூறி வந்தார்கள் தான், இந்த அரசாங்கம் அதிகமான செலவுகளை செய்கின்றது, ஜனாதிபதி நிதியத்துக்கென்று அதிகமான பணத்தை ஒதுக்கி இருக்கின்றது, பாதுகாப்புக்கு நிதி அமைச்சுக்கெல்லாம் அதிகமான பணம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது எல்லாம் தொடர்ந்து பல விமர்சனங்களை முன்வைத்து வந்த நிலையில் இதற்கெல்லாம் பதிலடி கொடுத்த வகையில், அதாவது நேற்றைய தினம் இந்த நடந்த பாராளுமன்ற உரையை விசேட விதமாக எந்தெந்த துறைக்கு எவ்வளவு பணம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது, இதன் முக்கியமான காரணம் என்ன என்பது குறித்து தெளிவுபடுத்தும் முகமாக தான் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தின் உரைகள் அமைந்தது. அதன் அடிப்படையில் தான் இந்த விவரங்கள் வெளியே. முதலில் நாங்கள் பார்க்கலாம் வியத்புர வீட்டு திட்டம் என்ன நடந்தது என்பதை பொறுத்து பார்க்க போகின்றோம். வியத்புர வீட்டு திட்டத்திலே 101 வீடுகள் கட்டப்பட்டிருக்கின்றது. சில வீடுகளிலிருந்து இன்னமும் வாடகை பணம் செலுத்தப்படாமல் இருக்கின்றது. இதுதான் உண்மையான நிலவரம். சில வீடுகளின் சாவிகள் இன்னமும் கையளிக்கப்படாமல் இருக்கின்றதாம். ஒரு ஆட்சி மாற்றம் இடம்பெற்றவுடன் அந்த வீடுகளின் அதெல்லாம் அரசு சொத்து, அவற்றை மீள அரசாங்கத்துக்கு கையளித்து விட வேண்டும். ஆனால் இன்னமும் சாவிகள் கையளிக்கப்படாமல் இருக்கின்றதாம். ஒரு வருடத்திற்கான மின்சார நீர் கட்டணங்கள் இன்னமும் செலுத்தப்படாமல் இருக்கின்றதாம். பாருங்கள் எவ்வளவு அநியாயம். இவைதான் மக்கள் பணம். மக்கள் பணத்தால் அநியாயமாக செலவு செய்த செலவுகள் தான் இன்று நாங்கள் இந்த Top Stories நிகழ்ச்சியில் இன்றைய தினம் பார்க்க போகின்றோம். முதலில் நாங்கள் வியத்புர வீட்டு திட்டம் சம்பந்தமாக ஆரம்பித்திருக்கின்றோம். அந்த வகையில் இப்போ விஜயராம மாவட்டத்திலிருந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச செல்லும் போது எல்லோரும் சொன்னார்கள், அதாவது எல்லோரும் என்றால் ராஜபக்ச ஆதரவாளர்கள் ஒரு இருக்கிறார்கள் தானே கூட்டம், அவர்கள் சொன்னது என்ன? மஹிந்த ராஜபக்ச கொழும்பில் ஒரு வீடு இல்லை, விரைவிலே வெளிநாடுகளில் வசிக்கின்ற பல ஆதரவாளர்கள் உதவியுடன் கொழும்பில் ஒரு வீடு அமைத்து கொடுப்போம், உள்நாட்டில் இருக்கின்ற ராஜபக்ச ஆதரவாளர்களின் உதவியுடன் கொழும்பில் ஒரு வீடு அமைத்து கொடுப்போம் என்று கூறினார்கள். ஆனால் இதுவரை அது சம்பந்தமான எந்த விதமான உத்தியோகபூர்வ தகவலும் இல்லை. இருப்பினும் இப்பொழுது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தங்காலையில் வசித்து வருகின்றார். அவரை பார்ப்பதற்கு எந்த நாளும் ஒவ்வொரு கூட்டம் கூட்டமாக மக்கள் கூட்டம் கூட்டமாக சென்று பார்வையிட்டு வருகின்றார்கள். இப்பொழுது தங்காலை கால்டன் அந்த இல்லம் வந்து ஏதோ ஒரு சுற்றுலா தலமாக மாறியிருப்பதை போன்றுதான் சமூக வலைத்தளங்களில் பலராலும் சொல்லப்படுகின்றது. கொழும்பிலே மஹிந்த ராஜபக்சனுடைய பேரில் ஒரு வீடு இருந்திருக்கிறது. இப்பொழுது இந்த அறிக்கையில் தான் இது வெளியாக இருக்கின்றது. எப்படி என்றால், இந்த வியாத்புர வீட்டு திட்டத்திலே மஹிந்த ராஜபக்சவுக்கு ஒரு வீடு இருந்திருக்கின்றது. இப்பொழுது உண்மை வெளியாகி இருக்கின்றது. ஆனால் அந்த வீட்டில் மஹிந்த ராஜபக்ச வசித்தாரா என்று கேட்டால் இல்லை. அவர் சொகுசாக 50 கோடிகளுக்கும் அதிகமாக பணம் செலவு செய்து விஜயராம மாவட்டத்தில் தான் வசித்து வந்தார்.
அப்பொழுது இந்த வியத்மக வீட்டு திட்டத்திலே மஹிந்த ராஜபக்சருடைய பேரில் பதிவு செய்யப்பட்ட இல்லத்திலே யார் வசித்தது என்றால் முன்னாள் பொரலஸ்கமுவ நகரசபை தவிசாளர், பொரலஸ்கமுவின் முன்னாள் நகரசபை தவிசாளர் அனுர பிரியந்த தான் வசித்து வந்திருக்கின்றார் என்று நேற்று தினம் அமைச்சர் வசந்த சமரசிங்க குறிப்பிட்டிருக்கின்றார். ஆக பாருங்கள், மஹிந்த ராஜபக்சனுடைய பேரிலே ஒரு வீடு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வீட்டில் அவர் வசிக்காமல் முன்னாள் நகரசபை தவிசாளர், அதாவது பொரலஸ்கமுவின் நகரசபை தவிசாளர் அனுர பிரியந்த தான் வசித்து வந்திருக்கின்றார். அந்த வீட்டு இலக்கம் B1 கீழ் 0711, B2 09 கீழ் 05. அதான் மஹிந்த ராஜபக்சவின் பெயரிலே அவருக்கு சொந்தமான வீடாக அது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் அவர் அதில் வசிக்காமல் வேறொருவர் வசித்து வந்திருக்கின்றார். அதே போலதான் நாமல் ராஜபக்ஷ இப்போ 2029 ஜனாதிபதி கனவு கண்டு கொண்டு நவம்பர் 21ஆம் தேதி மாபெரும் பேரணியை நாங்கள் நடத்தப் போகிறோம் அரசாங்கத்துக்கு எதிராக என்று தயாராகி வருபவர். நேற்று கூட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி MA Sumanthiran அவர்களை சந்திக்க சென்றிருந்தார். நாமல் ராஜபக்சவும் சாகர காரியவசமும் அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். நீங்களும் உங்கள் தரப்பிலிருந்து அனைவரும் வாருங்கள், 21ஆம் தேதி பேரணிக்கு நீங்களும் வருகை தாருங்கள், உங்களுடைய மக்களையும் அழைத்து வாருங்கள் என்று ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கின்றது. ஆனால் அதற்கு இவர்கள் செல்வார்களா இல்லையா என்பது குறித்து இன்னும் எந்த விதமான தகவலும் இல்லை. ஆனால் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு அழுத்தம் கொடுப்பதற்கு இவர்கள் உறுதி அளித்துவிட்டு வந்திருக்கின்றார்கள். நாங்களும் அழுத்தம் கொடுப்போம் என்று நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டு வந்ததாகத்தான் தகவல்கள் இதுவரை வெளியாகி இருக்கின்றது. அப்போ நாமல் ராஜபக்சனுடைய பேரிலும் ஒரு இல்லம் இருந்திருக்கின்றது வியத்புர வீட்டு திட்டத்திலே. பாருங்கள், நாமல் ராஜபக்சனுடைய வீட்டு இலக்கம் இத்தான் B1 கீழ் 0711. நாமல் ராஜபக்சவின் வீட்டில் அவர் வசித்தாரா? இல்லை. அவருடைய பேரில் பதிவு செய்யப்பட்ட அவருக்கு சொந்தமான அந்த வீட்டில் ரேணுகா பெரேரா என்ற ஒருவர் தான் வசித்து வந்திருக்கின்றார். ரேணுகா பெரேரா என்பவர் தான் வசித்து வந்திருக்கின்றார். அடுத்தாக B1 கீழ் 912 என்ற இலக்கத்தினுடைய வீடு சந்திம வீரக்கொடியின் வீட்டில் வேறொருவர் தான் வசித்து வந்திருக்கின்றார். அப்படி ஒரு சாட்டு இருக்கின்றது. அடுத்தது B1 கீழ் 8 கீழ் 8 சீதா அருவம்பொல லேக்கமாக செயலாளராக அவர் தான் வசித்து வந்திருக்கின்றார். அதே போல B1 கீழ் 6 கீழ் 7 பந்துல குணவர்த்தனவின் வீட்டில் அவருடைய செயலாளர் கெலும் வசித்து வந்திருக்கின்றார். B1 கீழ் 9 கீழ் 10 ரவீந்திரகுமார் என்ற பெயரில் பதிவு செய்யப்பட்ட வீட்டில் அவருடைய செயலாளர் வசித்து வந்திருக்கின்றார். B1 கீழ் B2 கீழ் 9 கீழ் 1 நிமல் லன்சா அவருடைய பெயரில் பதிவு செய்யப்பட்ட வீட்டில் பேகம பிரதேச சபையின் சபாபதி தலைவர் அவர் வசித்து வந்திருக்கின்றார்.
சனத் ஜகத்குமார் B2 கீழ் 8 கீழ் 5 சஹான் ஜகத்குமாரவனுடைய வீட்டில் பதிவு செய்யப்பட்ட அந்த வீட்டிலே மஹிந்த காந்தகம. மஹிந்த காந்தகம யார் என்று தெரியுமா? மே 9ஆம் தேதி காலி முகத்திடலில் இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது அரைக்குறை ஆடையுடன் ஒருவர் அடித்து, ஐயோ என்னை வைத்தியசாலைக்கு அழைச் செல்லுங்களே, மாமா ஹாஸ்பிட்டல் கெடியாண்டகோ என்ற ஒருவர் கூச்சல் குழப்பம் போட்டார் தெரியுமா? ஞாபகம் இருக்கிறது. அவர்தான் மஹிந்த காந்தகம. அவர் வசித்து வந்ததும் இந்த வீட்டில் தான். அதாவது வியத்புர வீட்டு திட்டத்தில் அமைச்சர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்காக அரச நிதியில் மக்கள் பணத்திலிருந்து அமைக்கப்பட்ட வீடு திட்டம் தான் இந்த வியத்புர வீட்டு திட்டம். அதில் வசித்து வந்திருக்கின்றார் மஹிந்த காந்தகம. ரைட். அடுத்து காமி லொக்குகேவின் பெயரில் பதிவு செய்யப்பட்ட வீடு தான் B1 கீழ் 4 கீழ் 11. அதில் முன்னாள் கெஸ்பேவ நகரசபை மேயர் லக்ஷ்மண் பெரேரா வசித்து வந்திருக்கின்றார். ஆகவே பாருங்கள் எப்படியெல்லாம் இன்று இந்த எதிர்த்தரப்பிலிருந்து கொண்டு இந்த ராஜபக்ஷ குழுவினர் அரசாங்கத்தின் மீது எவ்வளவு விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். ஏதோ அவர்கள் எதுவுமே குற்றம் செய்யாததைப் போல அவர்கள் எல்லோரும் கடந்த ஆட்சிகளின் போது நல்லவர்களாக வல்லவர்களாக வாழ்ந்து நாட்டுக்கு முன்மாதிரியாக ஆட்சி செய்ததைப் போலத்தான் இன்று அவர்கள் இந்த எதிர்த்தரப்பில் அமர்ந்து கொண்டு இந்த அரசாங்கத்தை நோக்கி கற்களை எறிந்து கொண்டிருக்கின்றார்கள். அது காணக்கூடியதாக இருக்கிறது. அரசாங்கம் 100க்கு 100 சரி என்று நாங்கள் இங்கு சொல்ல வரவில்லை. அவர்களிடமும் குறைகள் இருக்கின்றது. பட்ஜெட்டிலே எதிர்மறையான விமர்சனங்கள் இருக்கின்றது, விடயங்கள் இருக்கின்றது. ஆகவே அவற்றை நாங்கள் விமர்சிக்கத்தான் போகின்றோம், விமர்சிப்போம். அதில் எந்த விதமான பின்வாங்கலும் இருக்காது. ஆனாலும் இந்த எதிர்த்தரப்பிலிருந்து கொண்டு இந்த ராஜபக்ஷ குழு, ராஜபக்ஷ ரெஜிமே செய்யும் செயற்பாடுகளை எல்லாம் பார்த்தால் தான் சிரிப்பாக இருக்கின்றது. அவற்றை நாங்கள் சுட்டிக்காட்டி ஆக வேண்டும். அந்த வகையில் தான் இப்போ இந்த வியத்புர வீட்டு திட்டம், அதிலிருந்து இந்த உண்மைகள் வெளியாகி இருக்கின்றது. அடுத்ததாக நாங்கள் வரலாம். ஜனாதிபதி நிதியத்திலிருந்து கடந்த காலங்களில் பதிவான சில செலவுகள். இதில் அமைச்சர் அரசன் நாணயக்கார பாராளுமன்றத்தில் நேற்று வெளிப்படுத்தியிருந்தார். அவர் கூறுகிறார், இது பெரிய பெரிய தொகை அல்ல, சிறிய தொகை தான். ஆனால் என்னென்ன விடயங்களுக்காக ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் செலவு செய்யப்பட்டுள்ளது என்று நீங்கள் இப்பொழுது பாருங்கள். எல்லாமே அவர்களுடைய பணத்திலிருந்து, அவர்களுடைய சொந்த பணத்திலிருந்து அவர்கள் செலவு செய்திருக்கலாம். அவர்களுக்கு இது சின்ன சின்ன தொகை தான். ஆனால் ஏன் அவற்றை மக்கள் பணத்திலிருந்து எடுத்தீர்கள்? இப்போ பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 200 ரூபாய் அரசாங்கத்திலிருந்து ஒதுக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பவர்கள் கடந்த காலங்களில் செய்த செலவுகளை பாருங்கள். 2013ஆம் ஆண்டு தேரர் ஒருவருக்கு பூசை பொருட்களை வாங்கி கொடுக்க ஜனாதிபதி நிதியத்திலிருந்து, அதாவது மக்கள் பணத்திலிருந்து 65,000 ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கிறது.
ஒரு தேரருக்கு பூசை பொருட்களை வாங்கி கொடுக்க மக்கள் பணத்திலிருந்து. ரைட். அது 2013ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஒரு விடயம். இதற்கு முன்பாக இருக்கின்றது ஏராளமான விடயங்கள் இருக்கின்றது. இது மேலோட்டமாக சொல்ல வேண்டிய விஷயங்கள். 2014ஆம் ஆண்டு ஏப்ரல் 9ஆம் தேதி நாமல் ராஜபக்சவின் பிறந்த நாளுக்கு தங்களை கால்டன் இல்லத்தில் இடம்பெற்ற பிரித் வழிபாடுகள், பௌத்த முறை வழிபாடுகள் தெரிந்தான பிரித் வழிபாடுகள், இரவிரவாக அவர்கள் அந்த பிரித் வழிபாடுகளில் ஈடுபடுவார்கள். அந்த பிரித் வழிபாடுகளுக்கும் அதே போல கால்டன் பாலர் பாடசாலையின் சித்திரை புதுவருட கொண்டாட்டத்துக்கும் செய்யப்பட்டிருக்கின்ற செலவு 6,66,000 ரூபாய். 6,66,000 ரூபாய் பெரிய தொகை அல்ல, சாதாரண தொகை. இது அவர்களுடைய சொந்த பணத்திலிருந்து செலவழித்திருக்க முடியும். ஆனால் அவர்கள் அப்படி செய்தார்களா? இல்லை. மக்கள் பணம், ஜனாதிபதி நிதியத்திலிருந்து தான் இந்த பணம் செலவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே நாமல் ராஜபக்சவின் 2014ஆம் ஆண்டு பிறந்த நாளை கொண்டாட மக்கள் பணம் எப்படி செலவு செய்யப்பட்டது? மக்கள் பணம் எப்படி பயன்படுத்தப்பட்டது? மக்கள் வரிப்பணம் செலுத்தினார்கள் நாமல் ராஜபக்சவின் பிறந்த நாளை கொண்டாடவா? கேட்கலாம் கேள்வி. காரணம், நாமல் ராஜபக்ச எப்படி தெரியுமா கடந்த வாரம் பாராளுமன்றத்தில் கேட்டார், நாட்டு மக்கள் செலுத்துகின்ற, தொழிலாளர்கள் செலுத்துகின்ற வரிப்பணத்தை எப்படி தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்க முடியும் இந்த அரசாங்கம் என்று கேள்வி எழுப்பினார். ஆனால் 2014ஆம் ஆண்டு ஏப்ரல் 9ஆம் தேதி நாமல் ராஜபக்சவின் பிறந்த நாளுக்கு மக்கள் பணம் எப்படி செலவு செய்யப்பட்டது? நான் கேட்கின்றேன் கேள்வி, மக்கள் கேட்கின்றார்கள் கேள்வி. இந்த சோசியல் மீடியாவில் இந்த கேள்வி கேட்கப்படுகின்றது. பதில் சொல்வார்களா? அமைதி காப்பார்கள். 21 காரணங்களை எழுதி கொண்டு 21ஆம் தேதி நவம்பர் மாபெரும் ஆர்ப்பாட்டம், எதிர்ப்பு பேரணியை செய்ய போகிறார்களாம். அவர்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இதோ இந்த ஊழல்களுக்கு எதிராக நீங்களே தான் பேச வேண்டும், பேச்சுவார்த்தை இல்லை. ரைட். அடுத்தது இப்போ நாமல் ராஜபக்ச பார்த்து விட்டோம். அடுத்தாக பாருங்கள், சுரந்தி மேடம், சுரந்தி ராஜபக்சவின் 2009ஆம் ஆண்டு சீன விஜயத்துக்காக, அடிக்கடி சீனா சென்று வருபவர்கள் தான் இவர்கள். ஆகவே 2009ஆம் ஆண்டு சீன விஜயத்துக்கு கொண்டு செல்வதற்காக 2008ஆம் ஆண்டு சீன விஜயத்தின் போது எடுத்த புகைப்படத்தை 2009ஆம் ஆண்டு சீனாவிற்கு செல்வதற்கு தயாரான சுரந்தி ராஜபக்ஷ, மஹிந்த ராஜபக்சவின் பாரியார் 2008ஆம் ஆண்டு சீனா சென்று எடுத்த புகைப்படத்தை லெமினேட் செய்து ஃப்ரேம் செய்வதற்கு கூட ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் எவ்வளவு? பெரிய தொகை அல்ல, சிறிய தொகை தான். 9,270 ரூபாய். 9,270 ரூபாய். அட கடவுளே, இந்த 9,270 ரூபாயையும் ஜனாதிபதி நிதியத்திலிருந்தா பெற வேண்டும். என்னடாப்பா இது என்று தான் கேட்க தோடுகின்றது. ஜனாதிபதி நிதியத்திலிருந்து எவ்வளவு திட்டங்களை மக்கள் பயன்பாட்டுக்கு பயன்படுத்தி இருக்கலாம். ஆனால் இந்த ஒரு போட்டோவை பிரேம் செய்து லெமினேட் செய்து சீனாவுக்கு கொண்டு போறதுக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்தா பணம் எடுக்க வேண்டும்? இதுதான் கேள்வி. அடுத்தது 2014ஆம் ஆண்டு தேரர்களுக்கு வழங்க அட்டபிரிக்காவுக்கு 3,56,000 ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கின்றது.
2014ஆம் ஆண்டு தேரர்களுக்கு, மத தலைவர்களுக்கு வழங்க அட்டப்பிரிக்கர, அதாவது பௌத்த மதத்தின் அடிப்படையில் இருக்கின்றது, அந்த வழிபாடுகளின் போது அவர்களுக்கு வழங்கப்படும், அவற்றை பெற்றுக்கொள்வதற்கு 3,56,000 ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே இப்போ இந்த வழிபாடுகள் எல்லாம், இந்த கொண்டாட்டங்கள் எல்லாமே அவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் புண்ணியம் தேடிக்கொள்ளத்தானே. இப்போ நான் எனக்கு ஒரு புண்ணியம் தேடிக்கொள்ள வேண்டும் என்றால் நான் என் தந்தையின் பணமோ என்னுடைய தாயின் பணமோ அல்லது என் மனைவியின் பணமோ நான் சென்று எடுக்க தேவையில்லை. எடுக்க வேண்டும், எனக்கு ஒரு புண்ணியம் கிடைக்க வேண்டும் என்றால் நான் சம்பாதிக்கின்ற என்னுடைய பணத்திலிருந்து நான் 4 பேருக்கு உதவுகின்றேன், ஒரு கோயில் உண்டியலுக்கு காசை போடுகின்றேன், அது என்னுடைய பணத்தில் அல்லவா நான் செய்ய வேண்டும். எனக்கு புண்ணியம் கிடைக்க வேண்டும் என்றால் எதற்கு வேறொரு நபருடைய பணத்திலிருந்து நாங்கள் அதை செய்ய வேண்டும்? இப்போ ஒளிப்பதிவாளர் லிசிகரன் இருக்கின்றார், பார்த்து கொண்டு தான் இருக்கின்றார். இப்போ அவருடைய பணத்தை பெற்று நான் என்னுடைய பிறந்த நாளுக்கு 4 பேருக்கு உணவு கொடுக்க வேண்டுமா? அல்லது அந்தோனியார் கோவில் இருக்கிறது, இங்கே அந்தோனியார் தேவையான சென்று லிசிகரனுடைய பணத்தை எடுத்து நான் கோயில் உண்டியலிலே காணிக்கை செலுத்த வேண்டுமா? அப்படின்னா எனக்கு என்ன புண்ணியம்? அது அவருக்கு இல்லையா செல்லும்? இதுதான் நடந்திருக்கின்றது. ஆகவே இவர்களுக்கு புண்ணியம் தேடிக்கொள்வதற்கு மக்கள் பணத்தை பயன்படுத்தியிருக்கிறார்கள். இது அநியாயம், அக்கிரமம். ராஜபக்ஷ இதை பார்த்து கொண்டிருந்தால் பதில் கூறுங்கள், முடிந்தால் பதில் கூறுங்கள். පුළුවන් නම් මේකට පිළිතුරු දෙන්න. අපේ සල්ලි, ජනතාවගේ සල්ලි, மக்களுடைய பணத்துக்கு நீங்கள் இப்படியான செலவுகளை செய்திருக்கிறீர்களே, இப்படியெல்லாம் செலவு செய்த நீங்கள் பெருந்தோட்ட தொழிலாளர்களுடைய 200 ரூபாய் சம்பளத்துக்கு கேள்வி எழுப்ப முடியுமா? இந்த அரசாங்கம் எப்படி 200 ரூபாய் சம்பளத்தை அதிகரித்து கொடுக்க முடியும் என்று நீங்கள் கேள்வி எப்படி கேட்கின்றீர்கள்? என்ன தகுதி இருக்கின்றது உங்களுக்கு? இதைத்தான் என்று கேட்கக்கூடிய கேள்வி. ரைட், அடுத்ததாக அடுத்த லிஸ்ட் வருகிறது பாருங்கள். இது நீண்ட நாட்களுக்கு அப்புறம் இப்படி ஒரு லிஸ்ட் கிடைத்திருக்கின்றது. அதுதான் நாங்கள் ஆர்வமாக இதை நாங்கள் பேசியாக வேண்டுமே. ரைட், ஜனாதிபதி அனுர மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெளிநாட்டு விஜயங்களுக்காக செய்த செலவு தொகை எவ்வளவு? எத்தனை பேரை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவருடைய வெளிநாட்டு விஜயங்களுக்காக அழைத்து சென்றிருக்கின்றார் என்பதையெல்லாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். எப்படி தெரியும், ரணில் விக்ரமசிங்க தான் அதிகமாக இதில் செலவு செய்திருக்க போகிறார் என்று நான் சொல்லும் போதே தெரியும். ரைட், அதை கொஞ்சம் விவரமாக பார்ப்போமே. ரணில் விக்ரமசிங்க 2022ஆம் ஆண்டு 4 பயணங்கள், அந்த வருடத்தில் 2022ஆம் ஆண்டில் 4 வெளிநாட்டு விஜயங்களை மேற்கொண்டிருக்கின்றார். அதில் அந்த 4 பயணங்களுக்கும் 64 பேரை அழைத்துச் சென்றிருக்கின்றார். ஆகவே இப்படியான அந்த வெளிநாட்டு விஜயத்துக்கு 4 பயணங்களுக்கும் செய்த செலவு தான் 129.31 மில்லியன் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்த பயணம் எப்பொழுது? 2023ஆம் ஆண்டில் 16 வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்டிருக்கின்றார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. இதில் இந்த 16 பயணங்களுக்கும் எத்தனை பேரை அழைத்து சென்றிருக்கின்றார்? 269 பேர் இந்த பயணங்களில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக மொத்தம் அந்த அத்தனை பயணங்களுக்கும் 16 பயணங்களுக்கும் மொத்தமாக 577.9 மில்லியன் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. 2024ஆம் ஆண்டு மொத்தமாக 5 பயணங்களை மேற்கொண்டிருக்கின்றார் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
அந்த 5 பயணங்களுக்கும் 115 பேர் பயணம் செய்திருக்கிறார்கள், அந்த பயணத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக மொத்தம் அந்த 5 பயணங்களுக்கும் 300 மில்லியன் ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக மொத்தமாக ரணில் விக்ரமசிங்க 2022 தொடக்கம் 2024 வரை 24 பயணங்களை செய்திருக்கின்றார். இந்த 24 பயணங்களுக்கு மொத்தமாக 385 பேர் இந்த பயணங்களில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருக்குமே சேர்த்து 1007.346 மில்லியன், 1007.346 மில்லியன் செலவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதுதான் அதிர்ச்சி தகவல். ரைட், இப்போ தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பார்க்கலாம். 2024 டிசம்பர் 15 தொடக்கம் 17ஆம் தேதி வரை இந்தியா விஜயம் செய்திருக்கின்றார். 1.2 மில்லியன். 2025ஆம் ஆண்டு ஜனவரி 14ஆம் தேதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி சீனா சென்றிருக்கின்றார். 0.8 மில்லியன் ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கின்றது. 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 10ஆம் தேதி தொடக்கம் 13ஆம் தேதி வரை UAE பயணம் செய்திருக்கின்றார். 0.5 மில்லியன் செலவு செய்திருக்கிறது. எல்லாருமே 1.0 இப்படித்தான் ஆரம்பிக்கின்றது மில்லியன்களில். அடுத்து 2025 மே மாதம் 4ஆம் தேதி தொடக்கம் 6ஆம் தேதி வியட்நாம் விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருக்கின்றார். அதற்கு சென்ற செலவு 1.9 மில்லியன் ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக 2025 ஜூன் மாதம் 11ஆம் தேதி தொடக்கம் 13ஆம் தேதி வரை ஜெர்மன் சென்றிருக்கின்றார். 4.0 மில்லியன் செலவு செய்திருக்கின்றார், செலவாகி இருக்கின்றது. 2025 ஜூன் 28 தொடக்கம் 30 மாலைத்தீவு பயணத்திற்கு 0.7 மில்லியன் செலவு ஆகியிருக்கின்றது. ஜப்பான், அதாவது 2025 செப்டம்பர் 23 தொடக்கம் 26ஆம் தேதி அமெரிக்கா மற்றும் ஜப்பான் விஜயத்துக்காக 5.5 மில்லியன் செலவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆக மொத்தம் 8 விஜயங்கள், வெளிநாட்டு விஜயங்களை மேற்கொண்ட அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதிக்கு 14.9 மில்லியன் ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதுதான் அந்த தரவுகள். ஆகவே இன்றைய தினம் நாங்கள் இன்றைய Top Stories நிகழ்ச்சியில் 3 விதமான செலவு விவரங்கள், கடந்த காலங்களில் என்னென்ன எவ்வளவு அநியாயமாக செலவு செய்யப்பட்டிருக்கின்றது என்பது குறித்தான் நாங்கள் இன்றைய தினம் இந்த Top Stories நிகழ்ச்சியில் பார்த்தோம். நீண்ட நாட்களுக்கு பிறகு தான் நாங்கள் இன்றைய இந்த Top Stories நிகழ்ச்சியை பதிவு செய்கின்றோம். காரணம், ஒரு சில நேர்காணல்கள் அதன் காரணமாக Top Stories நிகழ்ச்சி சற்று தள்ளி போய்விட்டது. ஆனால் இன்று தொடக்கம் நாங்கள் அடுத்தடுத்த Top Stories நிகழ்ச்சிகளை உங்களுக்கு வழங்க தயாராக இருக்கின்றோம். இதுதான் கடந்த ஆட்சியாளர்களால் கடந்த ஆட்சி காலங்களில் செய்யப்பட்ட செலவு விவரங்கள். அதே போல இன்று எதிர்த்தரப்பில் அமர்ந்து கொண்டு அரசாங்கத்தை பார்த்தோ விமர்சிப்பவர்களுக்கு கேள்வி கேட்பவர்கள் கடந்த காலங்களிலே அவர்களுடைய ஆட்சி காலங்களில் என்னென்ன சித்து விளையாட்டுகளை விளையாடினார்கள் என்பது குறித்து தான் நாங்கள் இன்றும் பார்த்தோம், தொடர்ந்தும் பார்ப்போம். இன்னும் நிறைய ஃபைல்கள் இருக்கின்றது, அறிக்கைகள் கிடைக்கும். அவற்றை நாங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வழங்க தயாராக இருக்கின்றோம். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்கள். இன்னும் உங்களுக்கு தெரிந்து கொள்ள நிறைய விடயங்கள் இருக்கும். கடந்த ஆட்சிகளில் என்னென்ன இடம்பெற்றது, ஊழல்கள், மோசடிகள் என்று கேளுங்கள். நாங்கள் அவற்றுக்கான பதில்களை, உண்மை கருத்துக்களை தேடி வழங்க தயாராக இருக்கின்றோம். இன்று நாங்கள் விடைபெறுகின்றோம். அடுத்த Top Stories நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் டில்ஷன் மின்சன், ஒளிப்பதிவாளர் திசேகரனுடன். நன்றி, வணக்கம்.
கேரளா வசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.